வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Motors passengers vehicle. Subsequent குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்க Tata Motors வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் சொல்லிட்டு ரெண்டாக அவங்க பிரிச்சுட்டாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படிங்கிற பார்ட்டை வந்து டீமேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம வந்து வெப்சைட்டில் போட்டிருக்கக்கூடிய சில தகவல்களை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் நமக்கு குழப்பமாக வரும். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, டைரெக்டாக அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் இப்போ அது அந்த பார்ட்டில் அந்த பிடிஎஃப்லேயே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் நம்ம அக்சஸ் பண்ணால் நமக்கு ஓரளவுக்கு நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ அப்படி தான் நான் அப்ரோச் பண்ணியிருக்கிறேன். என்ன டீவியேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து வெப்சைட்டில் சில சைட்லலாம் போட்டிருக்கிற மாதிரி அதை அப்படியே நம்ம எடுத்து கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் கால்குலேஷன் பண்ணும்போது நமக்கு சில குழப்பங்கள் வரலாம், லெஸ்டி மிஸ்மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, சரி அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி ஐம்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல வேல்யூவேஷன்லாம் பார்க்கணும். ட்ரெண்ட் லைனில் இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் எதை பேஸ் பண்ணி இந்த இடத்துல வரும்னாக்க, இப்போ நமக்கு பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி Tata மோட்டார்ஸோட ஸ்கோர் அப்படியே எடுத்து இவங்க இந்த இது அப்டேட் ஆயிருக்கும். ஏன்னா மிச்ச அதுக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டர்ஸுக்கெல்லாம் பார்த்தோம்னாக்க Tata மோட்டார்ஸோடைய ஷேர்ஸ் அதை அதோடைய வேல்யூஸ் அதோட ஸ்கோர்ஸை தான் அப்படியே எடுத்து வச்சு பண்ணியிருப்பாங்க. அதனால இதோட ரிலையபிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். அப்படி நம்ம ட்ரெண்ட் லைனில் இருக்கிறத நான் பேசிட்டேன். பட் இதோடைய ரிலையபிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் கொடுத்துருக்கூடிய ஃபிகர் கூட பார்த்தோம்னாக்க அப்நார்மாலிட்டி இருக்கிறதுனால இதுவும் நம்ம வந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து நம்ப முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க, எதிர்பார்க்கலாம் நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு twenty five percent twenty twenty five percent கிட்டக்க ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அதை கமர்ஷியல் வெஹிக்கிளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதோட ரெவென்யூ வந்து இங்கே ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இபிஎஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டாக இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. பட் எந்த நிலையில இருங்கிறது எனக்கு தெரியல. கரண்ட் இபிஎஸ் எழுபத்தி எட்டுன்னு சொல்லி அதுல இருந்து இவங்க எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க. பட் இந்த இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு சும்மா இன்ஃபர்மேட்டிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அந்த ஃபிகரை நம்ம ஓரளவு நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய குவார்டர்லி அப்படிங்கிற குவார்டர்லி ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கறத காட்டிலும் நம்ம நேரடியாக நம்ம இவங்களுடைய இதில் ப்ரெசன்டேஷன்ஸ்லேயே நம்ம போய் பார்த்துடலாம். குவார்டர்லியில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு இந்த இடத்துல இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் நேரடியாக நம்ம ரெவென்யூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதே தான் அங்கேயும் போட்டிருக்கிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ப்ராஃபிட் அப்படின்னு வரும்போது இங்கே எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க ப்ராஃபிட் போட்டிருக்கிறாங்க. இதே தான் அங்கேயும் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட வர்ற மாதிரி இது காட்டுது. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு ஆனால் இபிஎஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா மைனஸ் மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர் நமக்கு காட்டுது. பட் இங்கே வந்து இவங்க இபிஎஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இங்கே வந்து அப்நார்மலாக இரநூத்தி ஆறு அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த இரநூத்தி ஆறு ஃபிகர் நம்ம நம்ப வேண்டியதில்லை. இங்கே இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிறதை நம்ம எடுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் நமக்கு மூணு கிடைக்குது. அந்த மூணுத்தையும் நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதை எடுத்து தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண போகிறோம் இந்த சூழல்ல. ஏன்னா இந்த இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு நம்ம எதையுமே நம்ம இதில் பார்க்க வேண்டாம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம இந்த சூழலில் எம்எஃப் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து பாயிண்ட் ஜீரோ எயிட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதோட இம்பாக்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி ஒன்னாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பதினேழு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. நம்ம இவங்களுடைய தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா புக் வேல்யூ முந்நூற்றி பதினஞ்சுன்னு இருக்கு. நான் அதை வந்து வெப்சைட்ல இருக்கிறத தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எனக்கு வேற கிடைக்கல, அதனால நான் அந்த இதை அப்படியே நான் எடுத்துக்கிறேன். ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு வருது, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் எயிட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்குது. ஸோ பாயிண்ட் எயிட்டி டூ அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ஒன் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், அப்புறம் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கும். So one point two five அப்படின்னு ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்ததுன்னா எழுநூற்றி பதினெட்டு அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கிடைக்குது. அதுக்கப்புறம் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் சப்போஸ் இங்கேருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவல் நமக்கு குறி காட்டிட்டு இருக்கு. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அசஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எடுக்கிறோம். நமக்கு இங்கே கால்குலேட் ஆகுறது முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு வருது. இந்த இதில் நமக்கு வந்து மூணு தான் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நமக்கு கிடைக்கல. அதனால நான் அந்த இடத்த பிளாக்காகவே விட்டுருக்கிறேன். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஒம்போதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது எட்டு புள்ளி ஜீரோ ஏழுன்னு வருது. இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் வந்து எட்டு புள்ளி ஜீரோ ஏழுனாக்க இதுக்கு முன்னாடி அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க இந்த டிசம்பருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம்னாக்க இப்போ பதினேழு புள்ளி பதினேழு முப்பத்தி ஏழு எடுத்திருக்கிறான் சார். பதினேழு ரூபா முப்பத்தி ஏழு பைசா எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அது சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அது ஓரளவுக்கு நம்பும்படியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு ப்ரைஸ் வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். மூவ்மெண்ட் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஸோ இப்போ இவனுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கிறது தான் எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ இரநூத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி பத்து, எஸ் டூ முந்நூற்றி எண்பத்தி நாலு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் வந்து நானூற்றி அறுபத்தி ஒம்போது, எஸ் ஒன் ஐநூற்றி அறுபத்தி ஆறு. இப்போ இதை தாண்டி இது மேலே போகுது அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி பதினெட்டு அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடை உடைக்கிறானான்னாக்க லேசாக மேலே ஏறுற மாதிரி ஏறிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டான். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோங்கிறது எஸ் டூ முந்நூற்றி எண்பத்தி நாலு, அது உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது முந்நூற்றி பத்து, அதுக்கு கீழே வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏன்னா நமக்கு புக் வேல்யூ சரியாக கன் கன்ஃபர்மேஷன் எடுக்காததுனால நம்ம வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஃபிகர்ஸை நம்ம நம்புகிறோம். சப்போஸ் இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது நானூற்றி அறுபத்தி ஒம்பது ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.